அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்தில் தன்னுடைய வல்லமையையும் ஆற்றலையும் வெளிப்படுத்தக்கூடிய விதமாக ஏராளமான உயிரினங்களை அல்லாஹ் படைத்து இந்த உலகம் முழுவதுமே இறைவன் பரவச் செய்திருக்கிறான். இந்த உயிரினங்களை பற்றிய மிக அதிசயிக்கத்தக்க ஆச்சரியமான ஒரு தகவலை இன்றைய அறிவியல் விஞ்ஞானிகள் ஒரு செய்தியை பதிவு செய்கிறார்கள். அந்த அறிவியல் ஆய்வாளர்கள் தகவல் சொல்கிறார்கள், இதுவரையிலும் இந்த உலகம் படைக்கப்பட்ட நாள் முதல் இன்றைக்கு வரையிலும் கோடான கோடிக்கணக்கான உயிரினங்களை நாம் பார்த்திருக்கிறோம், அதை வகை பிரித்திருக்கிறோம், அதற்கு பெயரிட்டிருக்கிறோம். ஆனால் இத்தனை அறிவியல் வளர்ச்சியிலும் ஏராளமான அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்கு மத்தியிலும் கூட இந்த உலகத்தில் இன்னும் ஐம்பது லட்ச உயிரினங்களுக்கு என்ன பெயர் என்று கூட எங்களுக்கு தெரியவில்லை. இன்றைய அறிவியல் உலகம் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் இது. இப்ப ஐம்பது லட்சம் உயிரினங்களுக்கு என்ன பெயர் என்று கூட தெரியவில்லை என்றால் அல்லாஹ் இந்த உலகத்தில் எத்தனையோ கோடான கோடிக்கணக்கான உயிரினங்களை இறைவன் படைத்து தன்னுடைய வல்லமையை அல்லாஹ் நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறான். இப்படி அல்லாஹ் ஏராளமான உயிரினங்களை படைத்திருந்தாலும் கூட எல்லா உயிரினங்களை விட சிறந்த படைப்பாக இந்த மனித சமூகத்தை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். இறைவனால் படைக்கப்பட்ட உயிரினங்களை விட மாறுபட்டு வேறுபட்டு இந்த மனித சமுதாயம் இருந்தாலும் கூட ஒரு சிறந்த சிறப்பிற்குரிய சமுதாயமாக மனிதனை அல்லாஹ் படைத்திருந்தாலும் கூட அந்த மனிதனுக்கும் சில பலவீனங்களை அல்லாஹ் படைத்திருக்கிறான். சில குறைபாடுகளை, சில தவறுகள் ஏற்பட மாதிரியான ஒரு சூழலையும் அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான். இதை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லும் போது சூரத்து நிசா நான்காவது அத்தியாயத்தில் நாம் யாரையெல்லாம் திருமணம் செய்ய வேண்டும், யாரையெல்லாம் திருமணம் செய்யக்கூடாது என்ற சட்டத்தை அல்லாஹ் சொல்லிக் கொண்டே வருகிறான். அந்த வசனத்தினுடைய அடுத்ததாக இறைவன் சொல்கிறான், யுரீதுல்லாஹு ஐயு ஹஃபிஃப அன்கும், அல்லாஹ் உங்களுக்கு சட்டங்களை எளிதாக்குவதற்கு தான் அல்லாஹ் விரும்புகிறான். சட்டத்தை கடுமையாக்குறது அல்லாஹ்வுக்கு லேசு, ஆனா கடுமையாக்கினா உன்னால் கடைபிடிக்க முடியாது. அதனால அல்லாஹ் இந்த சட்டங்களை எல்லாம் லேசாக்குகிறான் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் அடுத்து சொல்கிறான், வஹுலிகல் இன்சானு லஈஃபா, என்றாலும் மனிதன் பலகீனமானவனாகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறான். சிறந்த உயிரினம், எல்லா உயிரினங்களை விட சிறந்த படைப்பு இந்த மனித படைப்பு, அதுல மாற்று கருத்து இல்லை. அப்படி சிறந்த படைப்பாக இருந்தாலும் அவனுக்கும் சில பலகீனம் இருக்கு, அவனிடத்திலும் சில குறைகள் இருக்கிறது என்ற செய்தியை அல்லாஹ் இந்த இடத்திலே தெளிவுபடுத்துகிறான். அப்ப அந்த அடிப்படையில நம்முடைய வாழ்க்கையில் நம்மை அறியாமல், நம்முடைய கவனத்துக்கு வராமல், ஒரு விதமான மறதியிலேயோ தெரிந்தோ தெரியாமலோ இது மாதிரி ஏராளமான தவறுகளை நாம் நம்முடைய வாழ்க்கையில செய்து கொண்டிருக்கிறோம். இப்படி செய்யக்கூடிய இந்த தவறுகளை நாம் திருந்த வேண்டும், அந்த தவறை நாம் திருத்திக் கொள்ள வேண்டும் என்று யாரேன் நமக்கு சுட்டி காண்பித்தார். ஒரு தவறு செய்யறோம் கவனிக்காம, ஒரு மறதியிலேயோ அல்லது இந்த மாதிரி செஞ்சா இது சரியாதான் இருக்கும் என்ற ஒரு நினைப்பில் ஏதோ ஒரு அடிப்படையில ஒரு காரியத்தை நாம் செய்து விடுகிறோம். செய்த காரியம் தவறாக இருக்கிறது. ஒருவர் நமக்கு சுட்டி காட்டுறார், நீங்க செஞ்சது தப்பு, இப்படி செய்திருக்க கூடாது, இதற்கு மாற்றமாக நீங்க இப்படி செஞ்சிருந்தா சரியா இருந்திருக்குமே, இது மாதிரி ஏதேனும் ஒரு நம்மை தவறை திருத்த வேண்டும் என்கிற நோக்கில யாரேனும் சிலர் நம்முடைய தவறுகளை சுட்டி காண்பித்தால் நம்மில் பெரும்பாலான மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது யோசித்து பாருங்கள். இன்றைக்கு பெரும்பாலான மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவர்கள் செய்த தவறுகளை சுட்டி காட்டும் போது ஏதோ நான்லாம் தவறே செய்ய மாட்டேன், தவறுக்கு அப்பாற்பட்டவன், நான் செஞ்ச தப்பை எனக்கே சுட்டி காட்டுறியா என்பது மாதிரியான ஒரு மனநிலையில் நானெல்லாம் தவறே செய்ய மாட்டேன் என்ற ஒரு சிந்தனையில் பெரும்பாலான மக்கள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இது எப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு குணம்! யோசித்து பாருங்கள். ஒரு மனிதன் நான் தவறே செய்ய மாட்டேன், நான் செஞ்ச தப்பை எனக்கே சுட்டி காட்டுறியா என்று ஒருவன் நினைக்கிறான் என்று சொன்னால், இவன் இந்த உலகத்திற்கு சொல்ல வரக்கூடிய செய்தி என்ன? நான் அல்லான்னு சொல்ல வரான். அதானங்க அர்த்தம். அல்லாஹ் தான் தவறுக்கு அப்பாற்பட்டவன். எல்லா வகையான குறைகளிலிருந்து, எல்லா வகையான இடர்பாடுகள் தவறிலிருந்து அப்பாற்பட்டவன் அல்லாஹ் மட்டும்தான். நான்லாம் தப்பே செய்ய மாட்டேன் என்று ஒருவன் நினைத்தால் இவன் சொல்ல வரக்கூடிய செய்தி இதுதான். இப்படிப்பட்ட மிக பாரதூரமான சிந்தனையிலே இன்றைக்கு பெரும்பாலான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, இப்படி வாழக்கூடிய நபர்களுக்கு ஒரு வரலாற்று செய்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மனிதனாக இருக்கக்கூடிய எல்லோரும் தவறு செய்யத்தான் செய்வீர்கள், தவறுக்கு விதிவிலக்கானவர்கள் யாரும் கிடையாது, எல்லோரிடத்திலும் தப்பு வரத்தான் செய்யும் என்ற யதார்த்தத்தை புரிய வைக்கக்கூடிய ஒரு வரலாறு. எப்படி அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் ஏற்கனவே இறைவன் வானவர் என்ற ஒரு படைப்பை அல்லாஹ் படைச்சிருக்கிறான். அந்த வானவர்களும் இறைவனை வணங்கி கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இன்னொரு படைப்பாக இந்த மனித சமூகத்தை இறைவன் படைக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் இந்த வானவர்களை விட சிறந்த படைப்பாக இந்த மனித படைப்பை மாற்ற வேண்டும் என்று சொல்லி வானவர்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு தகுதியை அல்லாஹ் இந்த மனிதனுக்கு தருகிறான். அது என்ன? அதுதான் இந்த அறிவு, கல்வி. அதை தந்து இந்த மனித சமூகத்தை அல்லாஹ் சிறப்பாக ஆக்குகிறான். அதை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சூரத்துல் பக்கராவிலே குறிப்பிட்டு காட்டுகிறான். வ அல்லம ஆதம அஸ்மா குல்லஹா. இந்த ஆதம் இருக்கிறாரே, ஆதமை படைத்து அவருக்கு எல்லாவற்றினுடைய பெயர்களையும் நாம் கற்றுத்தந்தோம். எல்லா வகையான பெயர்களையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுத்தந்து விட்டு சும்மா அரலகு மலல் மலாய்க்கா, எல்லா பேரையும் ஆதமுக்கு சொல்லி தந்தாச்சு. ஏற்கனவே இருக்கக்கூடிய வானவர்களை அழைத்து அவர்களுக்கு இந்த பொருட்களை எல்லாம் காட்டி அன்பியுனி பி அஸ்மா யாவுலா, இதனுடைய பெயர்களை எல்லாம் எனக்கு சொல்லுங்கள் பார்க்கலாம். இன்குந்தும் சாதிக்கீன், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இது எல்லாவற்றுடைய பெயர்களை எனக்கு நீங்க சொல்லுங்க என்று அல்லாஹ் கேட்கிறான். கேட்ட உடனே காலு சுபஹானக், இறைவா உண்மையானவன், லா இல்மலனா இல்லாம அல்லம்தனா, நீ எதை எங்களுக்கு கற்றுத்தந்தாயோ அதை தவிர வேறு எந்த விதமான அறிவு எங்களுக்கு கிடையாது. இன்னக்க அந்தல் அலிமுல் ஹக்கீம், இறைவா நீதான் ஞானமிக்கவன், நீதான் அறிந்தவன் என்று வானவர்கள் அல்லாஹ்விடத்தில் அப்படியே சரணாகதி அடைகிறார்கள். அப்போது இறைவன் சொல்கிறான், யா ஆதமு அன்பியூஹும் பி அஸ்மாயிஹிம், இந்த பெயர்களை எல்லாம் ஆதமே நீ அவர்களுக்கு சொல், என்னென்ன பெயர் என்று நீ அவர்களுக்கு கற்றுக்கொடு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள். சொல்லி முடித்த பிறகு அல்லாஹ் தன்னுடைய வல்லமையை அந்த இடத்தில் காட்டுகிறான். உங்களை விட சிறந்த படைப்பாக இந்த ஆதமை நான் படைத்து அவனுக்கு அறிவை தந்திருக்கிறேன், தெளிவான ஞானத்தை தந்திருக்கிறேன் என்று அல்லாஹ் வானவர்களுக்கு முன்பாக இந்த மனித படைப்பை உயர்த்தி காட்டுகிறான். அதற்கு பிறகு இறைவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொன்ன ஒரே ஒரு கட்டளை என்ன? யா ஆதமு உஸ்குன் அந்த ஜௌஜுக்கல் ஜன்னா, ஆதமே நீயும் உன்னுடைய மனைவியும் இந்த சொர்க்கத்தில் குடியேறுங்கள். வகுலா மின்ஹா ரகதன் ஹைசு ஷிஅ்துமா, இந்த சொர்க்கத்தில் உள்ள எல்லாவற்றையும் நீங்கள் சாப்பிடுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், ஃபலா தக்ரபா ஹாதி ஷஜரா, என்றாலும் இந்த ஒரே ஒரு மரத்தை மட்டும் நெருங்கி விடாதீர்கள். ஃபத்தக்குனா மினல் லாலிமின், ஒருவேளை நெருங்கி விட்டால் அநியாயக்காரர்கள் ஒருவராய் மாறிவிடுவீர்கள். சொல்லிவிட்டேன், எச்சரித்து விட்டேன், இந்த செயலை செய்யக்கூடாது என்று உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். சொன்ன பிறகு நீங்க செஞ்சீங்கன்னா அநியாயக்காரரா மாறிடுவீங்க, அதை மட்டும் செஞ்சிடாதீங்க என்று இறைவன் எச்சரித்து அந்த சொர்க்கத்துக்குள்ளே அனுப்புகிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தவறு செய்து இறைவனுடைய கோபத்திற்கு ஆளாகி பிறகு மன்னிப்பு பெற்று இந்த உலகத்திற்கு வரக்கூடிய இந்த வரலாற்று செய்தியை அல்லாஹ் திருமறையிலே பதிவு செய்திருக்கிறானே, இதனுடைய நோக்கம் என்ன? மனிதர்களா இருக்கக்கூடிய எல்லோரும் தவறு செய்பவர்கள், தவறை முதல்ல ஒத்துக்கொள்ளுங்கள்.
அது யாராக இருந்தாலும் சரி, ஒருவர் நம் மீது ஒரு தவறை சுட்டி காட்டுகிறார் என்றால், நாம் செய்த விஷயத்தை நமக்கு எடுத்து சொல்கிறார் என்றால், நான் அது மாதிரி செய்திருக்க வாய்ப்பு இருக்கிறது, தவறு என்னிடத்தில் ஏற்படத்தான் செய்யும் என்கிற யதார்த்தத்தை, இயல்பை ஒத்துக்கொள்ளக்கூடிய மனோபோக்கும் எத்தனை பேரிடத்துல இருக்கிறது? பெரும்பாலான மக்கள் எப்படி, அவர் செஞ்ச தப்ப நம்ம சொல்லி காட்டணும்னு வைங்க, உடனே கோவப்பட்டு ஆத்திரப்பட்டு, நீங்க எல்லாம் சொல்ல வந்துட்டீங்க, நான் செஞ்சதை எனக்கே சொல்றீங்களா, நீங்க மட்டும் அன்னைக்கு அப்படி செய்யலையா? அவர் செஞ்ச தப்ப நம்ம சொல்லி காட்டினா நாம என்னைக்கோ செஞ்சு அவர் சொல்லுவாரு, நீங்க அன்னைக்கு அப்படி பண்ணீங்களே, நீங்க அன்னைக்கு இப்படி போனீங்களே, நீங்க அன்னைக்கு இப்படி செஞ்சீங்களே, அப்ப நான் கேட்டனா, அப்ப நான் சொன்னேனா, நான் அமைதியா தானே இருந்தேன், இப்ப என்ன என்ன வந்து சொல்றீங்க என்று தவறை திருத்த வேண்டும் என்று நம்ம சொன்னா நம் மீது குறை சொல்லக்கூடிய ஒரு பழக்கம், ஒரு பண்பு இன்னைக்கு யதார்த்தத்துல இருக்கா இல்லையா? ஆனால் அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். இறை தூதர் அவருடைய இந்த இருபத்தி மூன்று ஆண்டு கால வாழ்க்கை இறைவனால் நேரடி கண்காணிப்பில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இருக்கிறார்கள். நபியை பார்த்து அல்லாஹ் சொல்கிறார், நபி ஹுலுக்கின் அலீம், நீர் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர். உங்களுடைய கேரக்டர் இருக்கே, உங்களுடைய குணாதிசயம் இருக்குதே, அது மாதிரியான ஒரு நல்ல பண்பு எதுவும் கிடையாது. உங்களுடைய குணத்தை வைத்துதான் மக்கள் இந்த மார்க்கத்தை நோக்கி வருகிறார்கள். நல்ல குணம் கொண்டவராக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் சர்டிபிகேட் கொடுத்தானே, அப்படிப்பட்ட இறை தூதருடைய வாழ்க்கையை பாருங்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய சபையிலே ஒரு யூதர் வருகிறார். கான யஹூதியன் அத்தா இலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே ஒரு யஹூதி, ஒரு யூதர் வருகிறார். வந்து அவர் சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து, இன்னக்கும் துஷ்ரிகூன், நபிகளாரை பார்த்து சொல்கிறார், நீங்கள் எல்லாம் இணை வைக்கிறீர்கள். யாரை பார்த்துங்க? எந்த இறை தூதர் அவர்கள் இணை கற்பிப்பை வேறிருப்பதற்காக வந்தார்களோ, எந்த இணை வைப்பு பொருட்களை எல்லாம் அடித்து நொறுக்குவதற்காக வந்தார்களோ, ஏகத்துவத்தை நிலைநாட்ட வந்தார்களோ, அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து ஒரு யூதர் சொல்கிறார், நீங்கள் இணை வைக்கிறீர்கள் என்று. எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு, எவ்வளவு கடுமையான வார்த்தை. நம்மளை பார்த்து ஒருத்தர் நீ எல்லாம் காஃபி ஏத்துக்கு போமா, அட ஒரு கோபத்துல ஒரு ஆத்திரத்துல நம்மளை எப்படி வேணா திட்டட்டும், காஃபிர்னு ஒரு வார்த்தை மனசு தாங்குமா, ஏத்துப்போமா? அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து ஒருவர் சொல்கிறார், நீங்கள் எல்லாம் இணை வைக்கிறீர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இப்படி கோபப்பட்டு கொந்தளித்து எழுந்து, யாரை பார்த்து இணை வைக்கிறீங்கன்னு சொல்றீங்க? யூதர்களாகிய நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? நீங்க தானே நபிமார்களை கொலை செஞ்சீங்க, அல்லாஹ் ஹராமாக்கியதை ஹலாலாக்குனீங்க, இறைவனுடைய வேத வசனங்களை மூடி மறைச்சு காசுக்கேத்த மாதிரி சட்டங்கள் சொன்னது நீங்க தானே. இவ்வளவு அநியாயத்தை நீங்க பண்ணிட்டு என்ன பார்த்து இணை கற்பின்னு சொல்றீங்களா? இப்படி கேட்கல. ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, என்ன இணை கற்பிச்சோம் அதை சொல்லுங்க.
ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்படுது, ஒரு தவறு சொல்லப்படுது, உடனே அல்லாஹ்வுடைய தூதர் காது கொடுத்து கேட்கிறாங்க, என்ன தவறு அதை சொல்லுங்க. உடனே அவர் சொல்கிறார், உங்களுடைய கூட்டம் தக்கூலூன மாஷா அல்லாஹு வஷியத்த, மாஷா அல்லாஹ் நாடி நீங்கள் நாடி நடந்தது என்று உங்களுடைய மக்கள் சொல்கிறார்களே, இது இணை வைப்பு இல்லையா? எப்படி நுணுக்கமா பார்க்கிறாரு பாருங்க. என்ன இணை வைப்பு? அல்லாஹ் ஒரு விஷயத்தை நாடுவதும் நபி ஒரு விஷயத்தை நாடுவதும் ரெண்டு ஒன்னா? ஒரே நேரத்திலேயே அல்லாஹ்வும் நபி நாடினாங்க இல்ல. இப்ப உதாரணத்துக்கு புரிவதற்கு சொல்வதாக இருந்தா, பத்ரு யுத்தத்துல அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க ஜெயிக்கிறாங்க. பத்ரு யுத்தத்துல நபிகள் நாயகம் அவங்க ஜெயிப்பாங்க என்பது அல்லாஹ்வுக்கு எப்ப தெரியும்? இந்த உலகத்தை படைப்பதற்கு முன்னாடி லவ்ஹுல் மஹ்ஃபூழ் அல்லாஹ் விதி எழுதினானே, அப்பவே அல்லாஹ்வுக்கு தெரியும் பத்ரு யுத்தத்துல ஜெயிப்பாங்கன்னு சொல்லி. ரசூலுல்லாஹ்க்கு ஆனா எப்ப தெரியும்? பத்ரு யுத்தத்துல ஜெயிச்ச பிறகுதான் தெரியும். அதுக்கு முன்னாடி கூட தெரியல. தெரிஞ்சிருந்தா அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இரவுல அல்லாஹ்விடத்துல அழுது கேட்டிருக்க மாட்டாங்களே, இறைவா இந்த கூட்டத்துக்கு மட்டும் நீ வெற்றி தரலன்னு சொன்னா இந்த உலகத்தில் உன்னை வணங்க ஒருத்தர் கூட உயிரோட இருக்க மாட்டாங்க என்று ஏன் கேட்கணும்? நம்ம ஜெயிப்போம்னு தெரிஞ்சா கேட்க மாட்டாங்களே, கேட்டிருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு ஜெயிச்ச பிறகுதான் ஜெயிப்போம் என்று தெரியும். அதை சொல்றாரு, அவர் சுட்டி காட்டுறாரு. அல்லாஹ் நினைக்கிறதும் நீங்க நினைக்கிறதும் ஒன்னாகுமா? அல்லாஹ் ஏற்கனவே நினைச்சதும் நீங்க இப்ப நினைக்கிறது சமமா? இது தப்பு இல்லையா? சுட்டி காட்டுகிறார். அடுத்து சொல்கிறார், தக்கூலூன வல் காபா, உங்கள் மக்கள் காபாவின் மீது சத்தியம் இடுகிறார்களே, இது தவறு இல்லையா? காபாவின் மீது சத்தியம் இடலாமா? ஒரு பொருள் மீது சத்தியம் செய்யலாமா? செய்யக்கூடாது நீங்க தானே சொல்றீங்க, உங்க மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்களே என்று சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மக்களை அழைத்து சொல்கிறார்கள், மக்களே நீங்கள் மாஷா அல்லாஹு வஷியத்த என்று இதனால் வரை சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, இனிமேல் மாஷா அல்லாஹு சும்ம ஷியத்த, அல்லாஹ் நாடி பிறகு நான் நாடி என்று நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் வல் காபா என்று சொல்கிறீர்களா? இனிமேல் ஒரு ரப்பில் காபா, காபாவுடைய இறைவன் மீது ஆணை என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தான் செய்த தவறை சுட்டி காட்டி உன்னை திருத்தினாங்களா இல்லையா? ரசூலுல்லாஹ் என்ன பார்க்கல, நீ என்னப்பா என்ன தவறு சொல்ற, இனி நான் உன் தவற சொல்றேன் அப்படி சொல்லல. சரி தப்பாவே இருக்கட்டும், அல்லாஹ் நமக்கு திருத்துவான் அப்படியும் பார்க்கல. ஒரு தவறு வருகிறதா அதை உணர்ந்து உடனே திருத்துகிறார்களே, திருத்திக் கொள்கிறார்களே. இப்படிப்பட்ட பண்பு நம்மள எத்தனை பேர் இடத்துல இருக்கு யோசித்து பாருங்க. இன்னைக்கு பல பேர் திருந்துவோம், தவறு சுட்டி காட்டப்படும் போது திருத்திக் கொள்வோம். எப்ப? நம்மளை விட பெரியவங்களா இருந்தா, ஒரு ஐம்பது வயது அறுபது வயது நபர் ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு பையனை கூப்பிட்டு அறிவுரை சொல்றாரு, எப்பா என்னப்பா நீ இப்படி இருக்கிற, ஒழுங்கா இருப்ப, ஒழுங்கா நடந்துக்கப்பா என்று அறிவுரை சொல்லும் போது அப்ப கேட்டுப்பாரு, சரிங்க நீங்க சொல்றது சரிதான், இனிமே கரெக்டா இருந்துக்கிறேன், அப்ப கேட்டுப்பாரு. நம்மை விட படித்தவர்கள், நம்மை விட பணக்காரர்கள், யார் நல்ல செல்வ செழிப்புல இருக்கிறார்களோ அவர்கள் நம்முடைய தவறுகளை சுட்டி காட்டும் வரும்போது அதை கேட்டுப்போம். ஆனா அதே நேரத்துல நம்மை விட கீழே இருக்கிறவர்கள், நம்ம கடையில வேலை பார்க்கிறவன், நம்ம வீட்டுல இருக்கிறவன், நம்ம பிள்ளைங்க, நம்ம சொந்தக்காரங்க, நம்முடைய நண்பர்கள், இவர்களெல்லாம் தவறை சுட்டி காண்பித்தால் கேட்கக்கூடிய நபருடைய பார்வை எப்படி இருக்கும்? நீ எல்லாம் சுட்டி காட்டுறியா? நீ சொல்லி நான் கேட்க, நான் செஞ்சதை நீ சொல்லுவ, நீ சொன்ன உடனே நான் கேட்டுக்கிட்டு போகணுமா? நீ என்கிட்ட வேலை செய்யற, நான் செஞ்ச தப்ப எனக்கே நீ சுட்டி காட்டுற என்று ஒரு விதமான இலக்காரத்தோடு பெருமையோடு பார்க்கக்கூடிய பெரும்பாலான மக்களுடைய பார்வையை பார்க்கிறோம். யோசித்து பாருங்க, இதில் என்ன பெருமை இருக்கிறது? அடே, தவறு நான் செய்து விட்டேன், அதை சுட்டி காட்டக்கூடியது ஒரு சிறுவனாக இருந்தாலும் கூட நான் செஞ்சது தப்புதான், திருத்திக் கொள்கிறேன் என்று வரக்கூடிய இறை தூதருடைய பண்பு எங்கே? நீ என்னடா சொல்றது, நான் என்னடா கேட்கிறது என்ற மனநிலையில் இருக்கிறோமே, நம்முடைய மனநிலை எங்கே இருக்கிறது? யோசித்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இதைத்தானங்க பெருமை என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர்கள் பெருமைக்கான இலக்கணம் சொல்கிறார்கள். பத்தருல் ஹக்கு வகம்து நாஸ். பெருமைக்கான இலக்கணம் இரண்டு. ஒன்று பத்தருல் ஹக்கு, சத்தியத்தை ஏற்க மறுப்பது. வகம்து நாஸ், மக்களை மட்டமா நினைக்கிறது. நீ என்னடா சொல்றது, நீ சொல்லி நான் திருந்தவா, நீ சொல்லி நான் சரி செய்யவா, நீ என்ன என்னோட பெரிய ஆளா என்ற இலக்காரத்திலே தவறுகளை திருத்த வேண்டிய வாய்ப்பை இழந்தவர்களாக பெரும்பாலான மக்கள் இருக்கிறார்களே, அப்படிப்பட்ட பெருமை நமக்கு தேவையா? ஆணவம் நமக்கு தேவையா? அண்ணலம் பெருமானார் நபிகளாருடைய வாழ்க்கையை பாருங்கள். அல்லாஹ் சொன்னானே, நபியே நீர் நற்குணத்தின் மீது இருக்கிறீர் என்று. இந்த சம்பவங்களை எல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே ஆச்சரியமாக இருக்கிறது. நபிகளாருடைய வாழ்க்கை, அவருடைய தகுதி, அவர்களை மக்கள் பார்த்த விதம், எப்படிப்பட்ட ஒரு இடத்துல ரசூலுல்லாஹ் இருந்தாங்க. ஒட்டுமொத்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க, இறைவனுடைய தூதரா இருக்கிறாங்க, மக்கள் மூலமாக அதிகமாக மதிக்கப்படக்கூடியவரா இருக்கிறாங்க. என்னுடைய தவறை ஒத்துக்கொண்டு நான் சரி செய்வதில் எந்த விதமான வரட்டு கௌரவத்தை ரசூலுல்லாஹ் பார்க்கலங்க. நீ என்னடா சொன்னா, எப்படிப்பட்ட ஆளு, எவ்வளவு பேர் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கிறான், நான் எப்படிப்பட்ட இடத்துல இருக்கிறேன், நீ தப்ப சொல்லி நான் சரி செய்யறதா, அதை பார்க்கல, உடனே ஒத்துக்கொண்டு சரி செய்தார்களே உத்தம தூதர். எப்படிப்பட்ட பண்பு! ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில் நடந்த செய்தி சஹீஹ் புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் லுஹர் தொழுகையை தொழ வைக்கிறார்கள். நான்கு ரக்காயத்தை ரெண்டு ரக்காயத்தை ரசூலுல்லாஹ் தொழ வச்சிடறாங்க. தொழுது விட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க வேகமாக பள்ளிவாசலுடைய வெளியே வந்து ஒரு கட்டையின் மீது தன்னுடைய கைகளை வைத்தவராக நின்றுறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, நம்ம நாலு ரக்காய் தொழுதுட்டோம் என்ற நினைப்புல ரசூலுல்லாஹ் வந்து நிக்கிறாங்க. மக்கள் கூட்டம் யாரும் எதுவும் சொல்லாம பள்ளிவாசல்ல இருந்து மக்களுடைய கூட்டம் கிளம்பி போய்கிட்டே இருக்கிறாங்க. ரெண்டு ரக்காய் தொழுத நிலைமையில. ஃபில் கௌமி அபூபக்கர் உமர், அந்த கூட்டத்துல அபூபக்கர் சித்திக் அவங்களும் இருக்கிறாங்க, உமர் அலி அவர்களும் இருக்கிறாங்க. ஃபஹாபா யுகல்லிமாஹு, ரெண்டு பேருமே அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் இதை சொல்வதற்கு பயப்படுகிறார்கள். ஏன்? ரசூலுல்லாஹ் நாலு ரக்காய் தொழுவணும், லுஹருடைய ரக்காயத்து நான்கு, அதை தொழுவாம ரசூலுல்லாஹ் ரெண்டு ரக்காய் தொழுந்திருக்கிறாங்க. மறதியிலேயோ அதை கவனக்குறைவில செஞ்சிருக்கிறாங்க. இந்த தவறை சுட்டி காட்டுவதற்கு இரண்டு நபித்தோழர்களும் பயப்படுறாங்க, பெரும் பெரும் சகாபாக்கள்.
அப்ப அந்த நேரத்துல ஃபில் கௌமி, அந்த கூட்டத்திலே ஒரு மனிதர் இருக்கிறார். கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவு தல்யதை, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் யாரை துல்யதைன் என்று அழைப்பார்களோ, ரெண்டு கை உடையவரே என்று யாரை அழைப்பார்களோ அப்படிப்பட்ட ஒரு மனிதர் அந்த கூட்டத்தில் இருக்கிறார். அவர் நேரா ரசூலுல்லாஹ் கிட்ட வரார், வந்து கேட்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, அம் நசீத அவ் கசரத், அல்லாஹ்வுடைய தூதரே நீங்கள் மறந்து விட்டீர்களா அல்லது தொழுகை சுருக்கப்பட்டு விட்டதா? நாலரை காய்த்து வளமையா தொழுகணும், ரெண்டரை காய் தொழுது இருக்கிறீங்க, ஒருவேளை உங்ககிட்ட தரம் வந்திருக்கா, நீங்க ஒருவேளை மறந்துட்டீங்களா, அல்லது அல்லாஹ் இனிமே நாலரை காய்த்து கிடையாது ரெண்டரை காய் தான் என்று அல்லாஹ் சுருக்கி விட்டானா, என்ன விஷயம் என்று கேட்கிறான். கேட்ட உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் மறந்துட்டேனா? வல மனுஷா, நான் மறக்கலையே, நான் எங்க மறந்தேனா? நாலரை காய் தான் தொழுதேன், தொழுகை சுருக்கப்படவும் இல்லை, நான் மறக்கவும் இல்லை என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. உடனே துல்லியதன் என்று சொல்லக்கூடிய அந்த நபித்தோழர் சொல்கிறார், பலா கிடையாது, நீங்கள் மறந்திருக்கிறீர்கள், நாலரை காய்த்த ரெண்டரை காய்த்தான் தொழுது இருக்கிறீங்க என்று சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க மக்களை பார்த்து கேட்கிறாங்க, சதக்க துல்லியதைன் துல்லியதைன் சொல்வது உண்மைதானா, நான் ரெண்டரை காய் தான் தொழுதனா என்று கேட்கிறாங்க. மக்கள் எல்லாம் ஆமாம் என்று சொன்ன உடனே திரும்ப மக்களை அழைத்து விடுபட்ட அந்த இரண்டு ரக்காயத்துகளை தொழுது மறதிக்கான அந்த சஜிதா சகுவை நிறைவேற்றுகிறார்கள். இதே போல இன்னொரு சந்தர்ப்பத்தில் நடக்குது, அசருடைய நான்கு ரக்காயத்தை ரெண்டு ரக்காயத்தை இன்னொரு சந்தர்ப்பத்தை தொழ வைக்கிறாங்க. அப்போதும் இதே போல தவறு சுட்டிக்காட்டப்பட்ட உடனே அல்லாஹ்வுடைய தூதர்கள் தொழுது விட்டு மக்களை பார்த்து சொன்னார்கள், மக்களே, இன்னமான பஷரும் மிஸ்லுக்கும், நானெல்லாம் உங்களை போன்ற சாதாரண மனிதன் தான். அன்சா கமா தன்சவுன, நீங்கள் எப்படி மறக்கிறீர்களோ அதே போன்று எனக்கும் மறதி வரத்தான் செய்யும், மனுஷன் தானே, தப்பு வரத்தான் செய்யும். ஃபைதா நசீத்து ஃபதக்கிரூனி, ஒருவேளை நான் மறந்து விட்டால் எனக்கு நீங்கள் நினைவு காட்டுங்கள், சுட்டி காட்டுங்கள், நான் திருத்திக் கொள்கிறேன் என்று சொன்னார்களே, எப்படிப்பட்ட வார்த்தை பார்த்தீங்களா? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட், இந்த வாக்கு ஏராளமான படிப்பினைகளுக்கு ஒரு முன்மாதிரியாக, தான் தவறே செய்ய மாட்டேன், நான் தப்புக்கு அப்பாற்பட்டவன் என்ற சிந்தனையை மாற்றி, நான் மனுஷன் தான், தப்பு செய்யத்தான் செய்வேன், சுட்டி காட்டுங்க, நான் திருத்திக்கிறேன், நான் அதை சரி செய்து கொள்கிறேன் என்ற அந்த மனநிலைக்கு நாம் வந்து விட்டால் நம்முடைய வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய ஏராளமான பிரச்சனைகளை விட்டும் ஏராளமான சிரமங்களை விட்டும் நீங்கி நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு மிக முக்கியமான ஒரு வாய்ப்பாக அமையும். அப்படிப்பட்ட நல்ல சூழ்நிலையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.
الله أكبر الله أكبر.